காங்கிரஸ் நிர்வாகியை திமுகவில் இணைந்து சமூக வலைதளங்களில் பதிவிடுவது கூட்டணி தர்மமா என முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி கேள்வி எழுப்பியுள்ளார். கரூர் நகர காங்கிரஸ் மகளிரணி தலைவியாக இருந்த கவிதா கடந்த சில நாட்களுக்கு முன்பு செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். இதற்கான புகைப்படத்தை தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிர்ந்த செந்தில் பாலாஜி, தமிழ்நாடு தலை நிமிர முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையே தேவை என வந்துள்ள காங்கிரஸ் பிரமுகர் கவிதாவை வரவேற்பதாக கூறியிருந்தார். இதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஃபேஸ்புக்கில் பதிவிட்ட காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, முன்னாள் அமைச்சரும் திமுகவின் மாவட்ட செயலாளருமான செந்தில் பாலாஜி காங்கிரஸை பொதுவெளியில் அவமதிப்பதை எப்படி புரிந்து கொள்வது என கேள்வி எழுப்பியுள்ளார். கூட்டணி தர்மம் இருபுறமும் இருக்க வேண்டும் என்றும் கூட்டணியின் பெயரால் இதுபோன்ற அவமரியாதையை காங்கிரஸ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்றும் ஜோதிமணி தெரிவித்தார். காங்கிரசின் எதிர்ப்பை தொடர்ந்து செந்தில் பாலாஜி அப்பதிவை சமூக வலைதளத்திலிருந்து நீக்கினார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.